ஸ்ரீமதே ராமானுஜாயன் மகா குரோதி வருஷம் மாசி மாத அஷ்டகா தர்ப்பணம் மாசி எட்டு பிப்ரவரி இருபது வியாழக்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் இடுக்கிக்கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அவா தனின்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் அஸ்மது குருபோ நம அஸ்மரமருபோ நம அஸ்மர்வுருபோ நம வடகுலம்பிரதாய்மாட நாத்தியம் கவிதாக்கிக்கேசரீ வேதாந்த சதா ஆச்சாரியவரியோமே சன்னிதா சதாதி குருபிய நமோ வாக்கம் மகே വൃണീമഹേ ചാദ്യോ ദ ജഗംപ്രി പരിച്ചിധം പീതം ആത്മാനം ദ്രമത്തെ സ്വയം പൊതുവാഹരണ്ടുസമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നമദനം ్యాత్వ్ఞ ఉపసాంతగే ీరద భద్రాద్యా పారిషద్యా పరశదం విఘ్నం నిఘ్నంతితం విస్వక్షేణం తమాశ్రయే హరివం తత్ ప్రాచీనావీతం శ్రీ గోవిందోవిందోవింద్రీ భగవత మహాపురుషస్ విష్ణో ఆనయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ तुतिके बराबर आर्ते, श्री, श्वेत बराहं, कल्पे, वैवस्वद, मंडमंतरे, कलियुगे, प्रथमे पादे, जंबूर दीबे, वर्षे भरद्वक्कन्दे, शाहाब्दे, मेरो मेरोहो दक्षिणे पास्वे, अस्पिन्ने, वर्तमाने व्यवहारिके के, प्रभाव आदि, मध्ये, क्रोती नाम संबस्त्रे, कुतरा ശിശിരത്തു കുഭമാസേ കൃഷ്ണപക്ഷേ ഏഴ്രവരി സപ്തമ്യം പുണ്യതിഥുനുപ്പള അഷ്ടമ പുണ്യ്യതിഥവാസര ഗുരുവാസരയുക്ത വിശാഖാനക്ഷത്രയുക്തം ധ്രുവയോ ബാളവകണ എംകുണ വിശേഷേണ വിശിഷ്ടയാം അസം അഷ്ടമ്യം പുണ്യതിഥ

ഗോത്രാ അമ്മ പാട്ടി കൊള്ളുപാട്ടിപ്പയർ നാമ്യസ്മത് മാതൃ പിതാമഹി പ്രവിതാമഹീന അമ്മ ഇരുക്കവ അപ്പാവവലിഗോത്രം ഗോത്രാഹ് അപ്പാവിൻ അമ്മ അപ്പാവിൻ പാട്ടി അപ്പാവിൻ കൊള്ളുപാട്ടിപയർ നാമ്യഹ അസ്മത് പിതാമഹി പവിതാമഹീന അംമാവലിഗോത്രം ഗോത്രാ அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மசுரு ஆதித்த ஸ்வரூபா அஸ்மென் மாதா மாதப்பித்தம மாதப்பமஹாண்டம் அம்மாவலி அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவி கொள்ளு பாட்டிபெயர் நானிய அஸ்மது மாதா மாத பிதமி மாதமீன பித்தூராம் அக்ஷய திருப்தர்த்தம் அஷ்டக புண்ணிய கால ஷார்திரிமிதிலதூபேண அத்தியகரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்குதர்பத்தை வலதுபக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு வடகலசம்பிரதாயக்காரமட்டோம் பகவானேவனியாமியூபிதி பிரவர்தி சுசேஷத ఏకరసేన అనైన ఆత్మనా కత్ర క్రాకీయై ఉపకరణై స్వారాధనై ప్రయోజనాయ పరమపురుష సర్వేషీ స్వశేష స్వేషభూతమి అష్టకా పుణ్యకాళ శార్ధ ప్రతినిలతర్పణ రూపాఖ్యం కర్మ భగవాన్ సుష్మై స్వ్రీతై స్వయం ఏ కారయతివీతం தர்ப்பணம் தர்ப்போதும் எள்ளு ஜலத்தினால் பிரோக்ஷம் செய்யும் மந்திரம் அப்பக்தாபுசி பிசாச்சா ஏய் பத்திவீம அண்ணோன் எத்தாம் கதம் மன உதீர்தான் அபர உச உண்மியமா பித்தர சோமிய சா அசுன அபர்தா தினோமன் பித்தரோவரி பவித்ரோவான் சர்வாவஸ்தான் பிவான் எஸ்மரேத்து புண்டரீகாட்சம் சபாகியம் அபியந்தரஸ் தர்ப்பணம் செய்யும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் புரோட்சணம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நம ஒரு புக்னம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து सोम्या गम्भीराइ हि पतिभि हि पूर्वाइ हि प्रजां अस्मत् भयम् नदतो लगिन्चा धीरगायुः तुन्चा शदशार दन्चा गोत्रम् गोत्रां अपाताता कुलुताता भयत् सर्मनहान वसुरुद्रयः आदित्यः स्वरूपानः स्वरूपान् अस्मते पितुः पितामह प्रवितामहान् सबतनिकां ஆஹையாமி எல்லை அந்த புகுணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புகுணத்தை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு சின்னம் பரி ஊர்ணாமிருதோ ஷோணம் இதுபிஸ்ட் வராம அப்பதன் துமே பித்தர சௌமியா பிதா பிரபிதாமச்ச அணுகை சஹா இன்னோ அந்த புகுணத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்தாணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் சர்வா வசுருதிர ஆதித்தஸ்வரூபாணம் அஸ்மத் பித்து பிதா பிரபிதா இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தரபை எள்ளுஞ்சலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர்ம் கிருத்தம் பய கீழாழம் பரிஷுதம் சுதாஸ்த தற்பகத்தமே அஸ்மது பித்திருனு கட்டவரல் வழியாக செய்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புக்ணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து மாதப்பித்தர சௌமியான் கம்பீரை பதி பூர்வீக பிரஜா அஸ்மியம் தத்தோ தீர்காயு தீர்கு துஞ்ச சதசாரதஞ்ச கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தாண வசுருதிர ஆதித்தஸ்வன் அஸ்மித்தமிரிதமான் ஆஹையாணம் எடுத்து கொண்டு சக்தா ஷிம் பூர்ணாமோணம் பித்தியராமம் அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதாமச்ச அணுகை அம்மாவளி கோத்திரம் கோத்திராணம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்வனாம் ஆதித்ய ஆதித்யஸ்வரூபாணம் அஸ்மது மாதாம மாதப்பிதா மாத பிரவிதாமம் சபத்னா இதமாசனம் அந்த புக்ணத்தை பின்னோல் புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவன பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருத்தம் கீழாளம் பரிசுதம் சதாஸ்தற்பே அஸ்மது மாது பித்ரூனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்ணத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீர்தான் அவர உத்ரா சா உண்மமாக சௌமியாச அசுண்ணு அவிக்காரதா தேனோன் பிதரோஹவ அப்பாவலி அசுரூபான் அஸ்மத் பித்தூன்தி மூன்ட்முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி ரிஷோனா பித்தர நமர்ணா மிருகவ சௌமியா சா தமையா அப்போ மனசே சாத்தாண் அப்பாபயண நசுப்பன் அஸ்மீன் ஸ்வான்த்தர் மூன்முரெத்தர் செய்ய வேண்டும் ആയന്തുന പതരാ മനോജലസാർഥ പതിയാനേ ശതഗാമൻ പതിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്ത ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതാമസ്തർപ്പമു മൂന്മുര തർപ്പം ചെയ്യവേണ്ടും ऊर्ज वहंती अमृत कृतंपय कीलाल परिषुद सदास्तर्पयत में अस्मत् पितृन अलिगोत्र गोत्रापय शर्मण रुद्र रूप अस्मत् पिताम सदा नमस्तर्पयामी मूंमु वेल्लुम जलम से पिता सदाभ्य सदा नम पितामह सदाभ्य सदा नमस्कार பிரபித்தமே சதாபிய சதா நகா அக்ஷன் பிதனா அப்பாவலி கோத்திரம் கோத்ரான் கோத்தாயர் சர்வா ருதிரூபான் அஸ்மித்தமஹான் சதா நமஸ்தான் வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் ஏ சேக ഇതരഹൈകയാഗ് ച വിദ്മയാഗം കുച്ച പ്രവിദ്മ അൻ വേത്തേ ജാതഭേദ തികാത്തം സതഗാമദന്തു ഗോത്രാൻ താതണ രുദ്രൂപൻ അസ്മൃത് പിതമഹാൻ സദാനമസ്ത്രാമി വെള്ളും ജലം മൂന്മുരൈ ശയ്യവേണ്ടും വിടവേണ്ടും மதுபாத்த ஹாய் மதுக் க்ஷர்த்தி சிந்தவா மாத்வினா சந்தோஷதீர் கொள்ளு தாயர்மண ஆதித்தூப்பான் அஸ்மே பிரபிதமான் சதா எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டன் மது நம் முதோசசி மதுமதே பார்த்திவம் ரஜ மதுத்யௌ அஸ் நிதா கோத்திரம் கொள்ளு தாத்தவயர் ஆதித் அஸ்மது பிரபிதமஹான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமா வனஸ்புதி மதுமஸ்துசூரிய மாதீர் கவோ பத்துனா கொள்ளு தாத்தவ்மண ஆதித்ரு அஸ்மது பிரபிதமஹான் சதமஸ்தாமி எும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவா கோத்ரா கோத்ராஹ இல்லாதவாத் அம்பாபெயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாத்திர சதானமஸ்தாமி கோத்திராஹ அம்மா பெயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாதிர சதானமஸ்தாமி கோத்தாஹ நாம்னீ அம்மா பெயர் பசுபத்னிணி අස්මත මහත්‍රුණ ශධාන මස්ත්‍ර්‍රගාමී ගොතරාහ පාතිිපකර නාම්නී රුද්දරපත්මීරු පිණි අස්මත පිතා මගේ සධාන මස්ත්‍ර්‍රගාමී ගොතරාහ පාටිපකර නාම්නී රුද්දරපත්මීරු පිණි අස්මත පිතාමගේ ශධාන මස්ත්‍ර්‍රගාමී ගොතරාහ පාටිපගර නාම්ී ರುದ್ರಪತ್ನೀ ಅಸ್ಮತ್ ಪಿಹೀ ಶತಮಸ್ತ್ರಿಯ ಗೋತ್ರ ಗೋತ್ರ ಕೋಳುಪಾಟಿಬಯ್ಯರ್ನಾ ಆಪತ್ನೀ ಅಸ್ಮತ್ ಪ್ರಪಿಮೀ ಶನಮಸ್ತಿಯ ಗೋತ್ರ

අස්මතය පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ ප්ටි ප එකත් නාම්න්නේ අස්මතය පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාම්න්නේ ඇස්මතය පිදු පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පටිපකර අස්මතය පිදුප පිතාමගේ ශ්‍රදාාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතර හ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்திரஹா கோத்ரம் ஜாத்தாஜா பித்தூனு சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத் ஜாத்தாஜா பித்திருபத்னி சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் சதாஸ்தமே அஸ்மது பித் தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்ய திருப்பிய கீழிருக்கும் தர்பம் அம்மாவளி உதீர்தான் அபர அவர சா உன்மான் பித்தர சோமிய சக அசுன அபர் கார்த்தோன் பித்தரோவீஷு அம்மாவலி அம்மாவிண அசுப்பன் அஸ்மது மாத சதா சதானமஸ்தா மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோனா பித்தர நவகா அத்தர்வாணவ சௌமிய சாம் வய சுமையா அபிபிரேஷ மனசே சாம அம்மா அம்மாவினாவையணா வசுப்பன் அஸ்மான் சதான மாத பித்தூன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துண பனோஜப அக்னிஸ்வா பதிவான அமன் யஜே சதாமதன் அதிபிர்த்து தேவந்த அம்மா அம்மாவின பார்பய் ஷர்மண வசுப்பன் அஸ்மீத்தன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை வேட வேண்டும் ஊர்ஜம் வந்தி அமர் கிருத்தம் பய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர்மே அஸ்மது மாதப்பூன் அம்மாவலி அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமஹான் சுவா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் पितरु यहाँ सदां वियहां सदां महां सदा यहाँ सदां वियहां सदां महां प्रवितामहे यहाँ सदां वियहां सदां महां अक्षन पितरहां अम्मावली गोत्रम गोत्रां अम्माविं दाताबेर शर्मनहां रुद्र रूपां अस्मते मातुक पितामहां सदां मस्त्र पियामी एल्डम जलमूड्र मुरई मिटभेंडम ये छह ये चनेगा आगच விமயம் பிரி அப்னேதான் தயவா மந்திரா அம்மா அம்மாவிருதூபுதமான் சுவாஸ்தாமி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் மதுபாத்த ருதாயே மது மாதீன அம்மாவளி கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தார்மண ஆதித் அஸ்மது மாதிரி மகான் சதா நமஸ்தியாமி ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மது நம் மதோ சசி மதுமது பார்த்திபம் ரஜ மதுவு அஸ்நப்பிதா கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தாண ஆதித் அஸ்மது மாத பிரவித்தமான் சதானமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமஸ்பதி மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ஹாவோ பத்து நோத்தம் அம்மாலி கோன் அம்மாவி கொள்ளு தாத்தாண ஆதித்ரு அஸ்மது மாதிரி மகான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட விடவேண்டும் அடுத்து ஸ்ரீவர்க అమ్మా అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా విమ్మా పేయర్ నాం వసుపత్ని అస్మత్ మాతమహీ సదానస్తకీ మూడు ము గోత్రా అమ్మా వినమ్మా పేయర్ నాం వసుపత్ని అస్మత్ మాతమహీ సదానస్తకీ అమ్మా వళ్ళి గోత్రం గోత్రా అమ్మా విన్ అమ్మా పేయర్ నాం పశుపత్ని అస్మదే మాతమీ శానమస్తర్పజామి గోత్రా అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మదే మాతుమహీ శర్పగామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విన్ పాటివయర్ నామ్ని రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ శ్రదర్ణమస్తామీ అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా విన్ కొల్ పాఠ్యయర్ నాంని ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితామహీ శ్రదార్స్తామి అమ్మావలిగోత్రం గోత్ర అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నామ్ ஆதித்ய ஆதித்யபி ருபிணி அஸ்மது மாத பிரவிதாமகி சதானமஸ்திராமி அம்மாவளி கோத்திரம் கோத்ரா அம்மாவின் கொள்ளு பாண்டிபெயர் நாம்னி ஆதித்யபத்ணி அஸ்மது மாத பிரவிதா மகி சதானியாமித்திராஹாத்த பித்தூன் மாதப்பூன் சதான்தியாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்தாஹா

எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் நின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ பிதர சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பிதர சதா நமோபிதோ கோராஜ நமோவ பிதரோராஜ பிதர நமோவன் ோ என்ோகே மாந்தேனு என் லோகேஸ்தூயா வசி பூயாஸ்தேன் அஹம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் மதிஜே நோதரேஷ அஸ்வந்திபாதகம் தயபிய மகா யோகிபே நமஸ்யை ஸோயே நமோ நம மூன்றுமுறை ஸ்ரீகரது கிழக்கு பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ராள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் வசுருதிர ஆதி அஸ்மத் பிது பிதாமீதாமான் சபத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திராண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதிபான் அஸ்மத் மாதா மகன் மாதப்பிதாம மாத பிரவிதாமான் சமத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புகுணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புகுணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துகு நானே கோத்ரிணா தே திருப்தி மகிழா யாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்பியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தை சேர்க்க வேண்டும் எல்லில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து ஆசபணம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசபணம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக் கொண்டு பகவானே பகவானேவ சுனியாமிய சுரூபஸ்திதி பிரபர்தி சுசேஷத ஏக்கரசேன அனேன ஆத்மனா கத்ரா சுகீயைச்ச उपकरण स्वराधनेक प्रयोजनाय परमपुरुषः सर्वशेषी शिवपदिः स्वशेष भूतमितम् अष्टका पुण्यकाल शार्ध प्रतिनिधि तिलतर्पण रूपाक्यम कर्म भगवान सुष्मै सुप्रीतये स्वयं एव कारितवाने सर्वं श्री कृष्णात्म नमस्तु कृष्ण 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 तन्नाचार्य संप्रदायकारा तेंगल संप्रदायकारा உழங்கையை அீத்தேற்று வாச மனசா இவா்ய ஆமன பிரபுதேஸ்வா கரோமியலம் பரஸ்மீமாராயி கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணாத்மஸ் கிருஷ்ணகிருஷ்ணகிருஷ்ணா உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு காய மனசா இ ஆத்ம பிரபுஸ்வா கரோமி அட்ஸத் சகலம் பரஸ்மீமன் நாராய் சமர்ப்பி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனமஸ்ஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்